ஹாய், நான் நடிகை Jaya Devi பேசுகிறேன். இப்போது பார்த்தீங்களா, ஒரு நியூஸ் பரவலாக போயிட்டுருக்கு. ஆர்டிஸ்ட், அதாவது நடிகை கௌரி கிஷோர் பற்றி பத்திரிகைக்காரங்க, யூடியூப்காரங்க, மீடியாக்கள்லாம் அவங்கள அந்த மாதிரி கேள்வி கேட்கலாமா? அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. நான் கேட்குற நடிகைன்னா என்ன உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? நடிகைன்னா ஏன் அப்படியெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்குறீங்க? நாங்களும் ஒரு பொண்ணு தானே, தமிழ்நாட்டு பிரஜை, நாங்களும் தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒரு பொதுமக்களில் ஒருத்தவங்க தாங்க நாங்களும். எங்களை ஏன் நீங்கள் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க? இது வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லையா எங்களுக்கு? அந்த எடை எவ்வளவு அவர் தூக்குனாரு, அவர்கிட்ட போய் அவங்க எடை எவ்வளோ கேட்குறீங்க. உங்கள் தங்கச்சியை, உங்கள் அக்கா தங்கச்சியவோ இல்லை உங்கள் ஒய்ஃபையோ உங்கள் அம்மாவையோ அந்த மாதிரி யாராவது கேட்டால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? இது ரொம்ப தப்பான கேள்வி இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி கேட்கலாமா? எங்களுக்கும் குடும்பம் இருக்கு, நாங்களும் குடும்பத்து பொண்ணு தான். நடிகைன்னா எங்களுக்கு தொழில், நடிப்பு வந்து எங்களுக்கு தொழிலுங்க. நடிப்புனாலே அது நடிப்பு தான். அது நடிப்பு வேற, எங்கள் வாழ்க்கை வேற. சினிமாவில் நடிக்கிறத வச்சுட்டு எங்களை கேவலமாக நீங்கள் பேசக்கூடாது. கேமராக்கு முன்னாடி போய் டேரக்டர் சொல்கிறத கேட்டு நாங்கள் நடிச்சிட்டு வரோம். வீட்டுக்கு வந்துட்டு நானும் உங்களை மாதிரி தான், நாங்களும் உங்களை மாதிரி தான், நாங்களும் ஒரு வகையில் குடும்ப பெண்கள் தான். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கறத இதோட விட்டுருங்க. நான் கிஷோருக்கு, கௌரி கிஷோருக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன். இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. பத்திரிக்கைக்காரங்க, யூடியூப்காரங்க, மீடியாக்கள், இனிமேல் இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. அதுக்கு நான் கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன்.